Welcome to Amma Vin Kitchen. வணக்கம். அம்மாவின் கிச்சனில் இன்றைக்கி கருவேப்பிலை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 2 புடி கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். மருத்துவத்தன்மை நிறைந்த இந்த கருவேப்பிலை கூட சேர்க்கறதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு நல்லா 2 கைப்பிடி, பூண்டும் அதே மாதிரி நல்லா 2 கைப்பிடிக்கு பூண்டு உரித்து வச்சுருக்கோம். இப்போது ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு, பெரிய எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை எடுத்து தண்ணியில் நல்லா ஊற வச்சுக்கலாம். குழம்பு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ரெடியாக புளியெல்லாம் க்ளீன் பண்ணி ஊற வச்சு வச்சுப்போம். இப்போது ஒரு வாணல் வச்சுட்டு அந்த வாணலில் இந்த குழம்ப நம்ம நல்லெண்ணெயில் செய்ய போகிறோம்.
பேசணுன்னாக்கா
நல்லெண்ணெயே நல்லா ஒரு வாணலில் ஊற்றி காய வைப்போம்.
நல்லெண்ணெய்.
செக்கெண்ணெய், செக்கு நல்லெண்ணெய். எண்ணெயோடு நம்ம வந்து 1 டேபிள் ஸ்பூன் கருப்பு தோல் உளுந்து, தோல் உளுந்து இல்லைன்னா நீங்கள் வெறும் உளுந்து கூட எடுத்து வச்சுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, சுக்கு ஒரு 2 துண்டு, பெருங்காயம் ஒரு நான் சிறிய துண்டு தான் எடுத்திருக்கேன்.
சுக்கு தெரியுதா?
பூண்டு வெங்காயம் சேர்க்காம செய்யணுன்னா இன்னும் கொஞ்சம் பெருங்காயம் எடுத்துக்கலாம்.
சுக்கு, பெருங்காயம், 1 டேபிள் ஸ்பூன் கடலை.
பூண்டு வெங்காயம் சேர்க்காம செய்கிறவங்க இன்னும் கொஞ்சம் பெருங்காயத்தை எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் போட்டு எண்ணெயில் நல்லா வறுத்து எடுப்போம். இப்போ நம்ம உளுத்தம்பருப்பு, தோல் உளுத்தம்பருப்பு, உடைத்த உளுத்தம்பருப்பையும் சேர்த்துட்டு நல்லா இது பொரிய வறுப்போம்.
அதுவும் சேர்த்து.
இப்போ இந்த குழம்புக்கு இது நல்லா ஒரு திக்னஸ் கொடுக்கும். இருந்தாலும் கருப்பு உளுந்து சேர்க்கும்போது அதுவும் நம்ம உடம்புக்கு வந்து நல்ல மருத்துவத்தன்மை நிறைஞ்ச ஒன்று. இதுக்கு நல்லா நம்ம கருவேப்பிலை கொஞ்சம் சிறு கசப்பு கொடுக்கும். அதனால் மிளகு காரத்தை அதிகமாக சேர்த்துக்கிறோம். மிளகு வந்து 2 டேபிள் ஸ்பூனுக்கு எடுத்திருக்கேன். அதுவும் நல்லா பொரியட்டும், பருப்பெல்லாம் செவக்கட்டும், மிளகு வந்து வெடித்து வரும். அந்த அளவுக்கு நம்ம வந்து இதை வந்து வறுக்க விடுவோம். இப்போது இதுக்கு 1 டேபிள் ஸ்பூனுக்கு நான் சீரகம் எடுத்திருக்கேன். இது நல்லா மிளகு பொரிஞ்சு வரும்போது சீரகத்தை சேர்த்துப்போம். கருவேப்பிலை வந்து எல்லாம் வந்து முடி கொட்டை, முடி நல்லா க்ரோத்துக்கு, கருப்பு தன்மை வர்றதுக்கு மட்டுமல்ல, நிறைய உடம்புல உள்ள கொழுப்பு தன்மையை குறைக்கிறதுக்கும் நிறைய மருத்துவ பலன் நிறைந்த கருவேப்பிலை. சுகர் பேஷண்ட்டும் அடிக்கடி வாரத்துக்கு 2 நாள் குழம்பு வச்சுக்கலாம். இந்த குழம்பு வச்சுட்டு நம்ம வந்து 3 நாள் 4 நாள் ஒரு வாரம் கூட வச்சுக்கலாம். பாருங்கள், சீரகம் போட்டுட்டோம். வெளியே 2 நாள் 3 நாள் வைக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து டெய்லி 1 டீஸ்பூன் நம்ம முதல் சாதத்துக்கு போட்டு சாப்பிடலாம். பாருங்கள், இப்போ சீரகத்தையும் சேர்த்தாச்சு. சீரகம் நல்லா சீரகம் வந்து கொஞ்சம் கடைசியாக சேர்த்துக்கலாம், அது சீக்கிரமாக பொரிஞ்சிடும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க 2 கைப்பிடி கருவேப்பிலையே இந்த நல்லெண்ணெயில் போட்டு வறுத்துப்போம். உங்களுக்கு குழம்பு கொஞ்சமாக நான் வைக்கிறத பின்னாடி பார்த்துட்டு குழம்பு கொஞ்சமாக பாதி போதும்னா எல்லாத்தையும் பாதி பாதி ஆக்கிக்கோங்க.
இப்போ இந்த கருவேப்பிலை வந்து நல்லா பொரிய வறுக்கணும்னு இல்லை, நல்லா வதக்கி விடுவோம். நான் வந்து இப்போ வந்து கருவேப்பிலை வதக்கி கட் பண்ணிவிட்டு கடைசியாக நம்ம வதக்கி எடுத்தோடனே காமிக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் எதுவுமே இல்லை. நல்லா இது கருவேப்பிலையில் நல்லா வந்து வறுப்பட்டுருச்சு. பாதி முக்கால்வாசி நல்லா பொரிய வறுக்கல, ஆனால் கருவேப்பிலை வறுப்பட்டுருச்சு, சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் ஆற விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி கொண்டு வந்துடுவோம். அதுக்கு முன்னாடி நாம் ஒரு இதை இறக்கி வச்சுட்டு ஆற விட்டுட்டு ஒரு சட்டி, மண் சட்டியை வச்சுருக்கேன். மண் சட்டி இல்லாதவங்க நீங்கள் குழம்பு வைக்கிற சட்டி வச்சுக்கோங்க. இப்பயும் நான் நல்லெண்ணெயை தான் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நான் வந்து கடுகு, வெந்தயம், சீரகம் எல்லாம் கலந்து ஒரு கலப்பு வச்சுருப்பேன். மீன் குழம்பு, சாம்பார் இதுக்கெல்லாம் தாளிக்கிறதுக்கு மொத்தமாக கலந்து வச்சதை மூணுத்தையும் சேர்த்து எண்ணெயில் போட்டு பொரிய விடலாம். இப்போது கடுகும் வெந்தயம் சீரகம் பொரிஞ்சு வரும்போது நம்ம எடுத்து உரித்து வச்சுருக்க பூண்டை முதல்ல சேர்த்து ஒரு 2 வதக்கு வதக்குவோம். இப்போது இது சின்ன வெங்காயம் சேர்க்காம வெறும் பூண்டு மட்டும் சேர்த்தும் வதக்கலாம், சேர்த்தும் செய்யலாம். இல்லை பூண்டையும் வெங்காயம் தவிர்த்துட்டு பெருங்காயம் இன்னும் கொஞ்சம் சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த காரத்தோடு சேர்த்து அந்த கருவேப்பிலை அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பூண்டு வெங்காயம் சேர்க்க போகிறோம். அதனால் பூண்டு நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு வெங்காயத்தையும் இதில் சேர்த்துட்டு நல்லா பூண்டு வெந்து வர்ற அளவுக்கு, பூண்டு வெங்காயம் வெந்து வர்ற அளவுக்கு இதில் நல்லா நம்ம வதக்கி இந்த எண்ணெயிலே வதக்கலாம். இப்போ வெங்காயத்தையும் சேர்த்துலாம். சின்ன வெங்காயம் மருத்துவ குணம் நிறைஞ்சிருக்கிறதுனால இப்போ சேர்த்துருக்கோம். உங்கள்கிட்ட சப்போஸ் இப்போ நீங்கள் உடனடியாக நீங்கள் செய்ய போகிறீங்க, உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயமே சேர்த்து கூட செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. இன்றைக்கி ஒரு நாள் குழம்பு மட்டும் வேணும்னா. இப்போ இந்த பூண்டையும் வெங்காயத்துலேயும் உப்பு விடுறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம். சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நான் இதை கட் பண்ணிவிட்டு மறுபடியும் வதக்கின பிறகு காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ நல்லா வந்து பூண்டு வந்து நல்லா வெந்துருச்சு. நம்ம அழுத்தி பார்த்தாலும் அது நல்லா வெந்துற அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சும்மா ஒரு 2 கொத்த அளவுக்கு கருவேப்பிலையே சேர்த்துக்கிறேன். இப்போ மஞ்சத்தூள், குழம்புக்கு தேவையான குழம்பு மிளகாய்த்தூள் போட போகிறேன் நான். குழம்பு மிளகாய்த்தூள் உங்கள்கிட்ட இல்லைன்னா இந்த குழம்புக்கு 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூளும் 1 டேபிள் ஸ்பூன் நீங்கள் தனியாத்தூளும் சேர்த்துக்கோங்க. ஆனால் என்னோடய குழம்பு மிளகாய்த்தூளில் நான் மிளகு, சீரகம் எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கேன். 1 கிலோ மிளகா, 1 கிலோ தனியானா அதுக்கு 100 மிளகு, 100 சீரகம் அப்படி சேர்த்து கடுகு, வெந்தயம் கொஞ்சம் கம்மியாக, துவரம்பருப்பு, அரிசி எல்லாம் சேர்த்து சுக்கு சேர்த்துருக்கேன் ஒரு 100 கிராம். எல்லாம் சேர்த்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ மஞ்சள்தூள் சேர்த்துட்டோம். இப்போது 2 டேபிள் ஸ்பூன் பாருங்கள், நான் கோபுரமாக போடுறேன். 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம மிளகும் சேர்த்துருக்கோம் 2 டேபிள் ஸ்பூன். அதனால் குழம்பு மிளகாய்த்தூள் 2 டேபிள் ஸ்பூன் போட்டு பாருங்கள். குழம்புக்கு தேவையான உப்பு 1 டேபிள் ஸ்பூன் போடுறேன். முதல்ல வந்து ஒரு சின்ன டீஸ்பூன், ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனுக்கு தான் நான் உப்பு போட்டேன். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா இந்த மிளகாத்தூள் வாசனை போகிற அளவுக்கு எண்ணெயில் நம்ம இந்த வெங்காயம் பூண்டோட நல்லா வதக்கிட்டு நம்ம இப்போ அரைச்சி வச்சுருந்த அந்த கருவேப்பிலை விழுதை சேர்த்துட்டு இந்த ஜாரை கொஞ்சம் கொஞ்சம் இந்த ஜாரில் உள்ளதெல்லாம் சேர்த்து தண்ணி விட்டு அலம்பி அதையும் சேர்க்க போகிறோம். முதல்ல இந்த கருவேப்பிலை விழுதை ஏற்கனவே அதை வதக்குனதாக இருந்தாலும் இந்த மசாலாவோட சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிடுவோம். இந்த குழம்பு ரைஸ்க்கு மட்டும் இல்லை, இட்லி தோசை இதுக்கெல்லாம் கூட தொட்டு சாப்பிட்டுக்கலாம். நம்ம வந்து இது வந்து நல்லா நம்ம வந்து பச்சை கருவேப்பிலையை தூக்கி போட்டுடுறோம். இந்த மாதிரி அரைச்சி நம்ம யூஸ் பண்ணும்போது அதுவும் நமக்கு இதில் மிளகு, சுக்கு, சீரகம் எல்லாம் தனிப்பட்ட முறையில் சேர்த்துருக்கோம். அதனால் இது மிகவும் நல்லது. குழந்த பெற்ற பெண்களுக்கெல்லாம் இந்த குழம்பு செஞ்சு கொடுக்கலாம் நம்ம. அவங்களுக்கு வந்து உடம்புல நிறைய ஹீமோகுளோபின்லாம் குறைஞ்சிருக்கும். இந்த கருவேப்பிலை சேர்க்கும் போது அவங்க வயிற்றை வந்து சுத்தம் பண்ணிடும். எங்கள் வீட்டுங்கள்லாம் முதல்ல வந்து நாங்கள் வந்து கருவேப்பிலை பொடியை வந்து வெறும் கருவேப்பிலையும் மிளகு சீரகம் சேர்த்து பொடி பண்ணி ஃபஸ்ட்டு ரைஸு குழந்த பிறந்த பிறகு அந்த ரைஸு தான் வறுத்து பொடி கொண்டு வந்து முதல் ரைஸ்க்கு அதை தான் கொடுப்பாங்க. நெய் விட்டு அதை தான் சாப்பிட சொல்லுவாங்க. நார்மல் ப்ரெக்னென்சியாக இருந்தாலும் சரி, சிசரின் ப்ரெக்னென்சியாக இருந்தாலும் சரி, நாங்களாம் அதை தான் சாப்பிட்டு வளர்ந்துருக்கோம். இப்போ பாருங்கள், தட்டை போட்டு இந்த மசாலா தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கோம். இது வேகட்டும். ப்ரெக்னென்சி டைம்லேயும் சாப்பிட்லாம். நான் சொன்னது வந்து குழந்த பிறந்த முதல் இது பொடி கொடுப்பாங்க. பாருங்கள், இது நல்லா ஒரு கொதி நல்லா வந்துருச்சு. ஏற்கனவே வறுப்பட்டது தான். இப்போ நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்கேன் அந்த புளியை சேர்த்து கொதிக்க விடுவோம். இப்போ உப்பும் காரம் எல்லாம் போட்டுட்டோம். பாருங்கள், கொஞ்சம் ஒரு 200 ml பிடிக்கிற டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி எடுத்து நான் இப்போ விட்டு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த புளியை விட்டுடலாம். அதுக்குள்ளே கல் மண் எதுவும் இல்லாத மாதிரி வடிகட்டி விடுவோம். ஏன்னா இது வந்து குழம்பு கட்டியாக நம்ம வந்து அடி வரைக்கும் சாப்பிட்லாம். அதனால் பார்த்து விட்டுடலாம். இப்போ அந்த குழம்பு நல்லா கலரி விட்டுட்டு இது கொதிக்க விடுவோம். தட்டு போட்டு கொஞ்சம் மீடியமான தீ கொஞ்சம் குறைச்சே வச்சு இது பண்ணுவோம். அப்போ தான் நல்லா வந்து சுண்டி வரும். இப்போ புளியும் விட்டு நல்லா கொதிச்சிருச்சு.
எவ்வளோ கட் பண்ணணும் பாருங்கள். நான்.
இப்போ கடைசியாக நம்ம இதுக்கு டச்சுக்கு நான் 1 டேபிள் ஸ்பூனுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்க போகிறேன். வெல்லம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம்.
நம்ம கருவேப்பிலையே நிறைய தண்ணி ஊற்றிட்டோம்.
சிறு தீயில நல்லா கொதித்து வந்துருச்சு. நான் இந்த மழைக்காலம் சீசன் மாறும்போதெல்லாம் நமக்கு வந்து இந்த மாதிரி குழம்பு வச்சு சாதாரணமாக சாப்பிடலாம்.
அது இதில் எடுத்து வச்சுக்க.
இந்த சீசன்கள்லாம் கொஞ்சம் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக வேணும்னா இது மாதிரி குழம்பு வந்து மழை நேரங்களில் கூட வச்சு சாப்பிடலாம், பயம் இல்லாமல்.
மூடி.
மிளகு சுக்கெல்லாம் சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம வந்து நாட்டு சர்க்கரை நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டோம். வெல்லம் இருந்தாலும் ஒரு சிறு கட்டி சேர்த்துடலாம். நல்லா சுவையை கூடுதலாக கூட்டி தரும். இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டாலும் நம்ம கடைசியாக கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெயை ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் நேரம் விட்டு பார்க்கும்போது நம்ம மூடி வச்சுட்டு இறக்கி வச்சு மூடி வச்சுட்ட பிறகு திறந்தோன்னா நம்ம போட்ட எல்லா நல்லெண்ணெயும் மேலே வந்துடும். அதை பாருங்கள். இப்போ நம்ம வந்து இப்போ காமிக்கிறேன். இப்போ கருவேப்பிலையே பச்சை கருவேப்பிலை ஒரு 4 மேலே போட்டுட்டு நான் மூடி வைக்கிறேன். இதை நான் கடைசியாக கொஞ்சம் ஆற விட்ட பிறகு காமிக்கிறேன் பாருங்கள். குழம்பு இன்னும் பிரிஞ்சு வந்திருக்கும். நல்லா சுவையான கருவேப்பிலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது நிறைய வச்சா கூட தப்பு இல்லை, தொடர்ந்து சாப்பிடலாம். நம்ம வெளியில் வச்சு லைட்டாக சூடு பண்ணி 2-3 நாள் சாப்பிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு இதை 1 வீக்கு கூட நல்லா சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு Amma Vin Kitchen சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank for வாட்சிங்.